ஆஸ்திரேலிய முதலீட்டாளர் ஒருவரின் சுமார் நூற்றி எண்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் மோசடி. மன்னார் நானாட்டான் பகுதியைச் சேர்ந்த இருவர் கைது. முக்கிய சந்தேக நபர் அவரது மனைவியும் தலைமறைவு. மன்னாரில் மோசடி சொத்துக்களை குற்றவியல் ரீதியாக கையகப்படுத்துதல் மற்றும் ஆஸ்திரேலிய முதலீட்டாளர் ஒருவரை மோசடி செய்ததற்காக மன்னார் நானாட்டான் பகுதியைச் சேர்ந்த இரண்டு முக்கிய சந்தேக நபர்கள் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை இருபத்தி நான்காம் தேதி காலை கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட இரு சந்தேக நபர்களையும் முருங்கன் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை இருபத்தி நான்காம் தேதி மாலை முருங்கன் போலீசார் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் குறித்த இரு சந்தேக நபர்களையும் எதிர்வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் உத்தரவிட்டார். மன்னார், நானாட்டான், புதுக்குடியிருப்பு, ஓமந்தை மற்றும் ஆலம்பில் பகுதிகளில் பல வணிகங்களை தொடங்க ஆஸ்திரேலிய முதலீட்டாளர் நிதி வழங்கியிருந்தார். இந்த முயற்சிகளில் நான்கு வன்பொருள் கடைகள், இரண்டு பெரிய தென்னந்தோட்டம், ஒரு பால் பண்ணை, ஒரு நெல் வயல் மற்றும் பத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் அடங்கும். சுமார் நூற்று எண்பது மில்லியன் பெறுமதியான மோசடிகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. சிஐடியினர் இன்று இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை குறித்த இரு சந்தேக நபர்களையும் கைது செய்தனர். எனினும் முக்கிய சந்தேக நபர் அவரது மனைவியும் தற்போது தலைமறைவாக உள்ளனர். குறித்த இரு நபர்களையும் முருங்கன் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்த நிலையில் முருங்கன் போலீசார் விசாரணைகளின் பின்னர் இன்று வெள்ளிக்கிழமை இருபத்தி நான்காம் தேதி மாலை மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட நீதவான் குறித்த இரு சந்தேக நபர்களையும் எதிர்வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார்.